Hi friends, welcome to our channel Kalam Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம target two thousand twenty four அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் நவீனத்தை நோக்கி அப்படின்ற ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன் இருக்குது. இந்த லெசன் தான் நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த நவீனத்தை நோக்கி அப்படின்ற லெசன் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டென்த்தில் டென்த்தில் யூனிட் ஃபைவ் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவ் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு ஒரு லெசன் படிச்சிருப்போம். அந்த லெசன் அப்படியே டிட்டோ அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த லெவன்த்தில் நவீனத்தை நோக்கியில் இருக்குது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம டென்த்தில் படித்தது அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த லெவன்த்தில் இருக்குது. டென்த்தில் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிருப்போம், ப்ரீஃபாக படிச்சிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயில்டாக இருக்குது, அவ்வளோதான். அங்கே என்ன படிச்சோமோ அதே தான் அப்படியே இருக்குது இந்த நவீனத்தை நோக்கி. டென்த்து படித்தாவே பார்த்தீங்கன்னா இந்த லெசனே ரொம்ப ஈஸி தான். ஓகே, இந்த டெஸ்ட்டு நம்ம எப்படி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவோம், அதுக்கான ஆன்சரை கடைசியாக சொல்லிடுவோம். அதை வந்து நீங்கள் எழுதி வச்சு, நான் ஒவ்வொரு கொஸ்டின் சொல்கிறப்ப நீங்கள் ஆன்சர் எழுதி வச்சுட்டு கரெக்ட் ஆன்சர் சொன்னோன்னா கரெக்டாக மட்டும் பார்த்துக்கணும். கொஸ்டின் ஆன்சர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்துக்கங்க. நம்ம எடுத்துருக்க கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இம்பார்ட்டண்டான கொஸ்டின் மட்டும் எடுக்க முடியுமோ அந்த மாதிரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின் மட்டும் தான் எடுத்திருக்கோம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம இந்த இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் நவீனத்தை நோக்கி அப்படின்ற லெசன் தான் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஆங்கிலேய செல்வாக்கின் தாக்கத்திற்கு ஆட்பட்ட முதல் மாகாணம் எது? எப்படின்னா பாருங்கள், ஆங்கிலேய செல்வாக்கின் தாக்கத்திற்கு ஆட்பட்ட முதல் மாகாணம் எது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், மெட்ராஸ், பம்பாய், டெல்லி, வங்காளம். ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா வங்காளம். ஆப்ஷன் டி வங்காளம் தான் ஆன்சர். வங்காளம் தான் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய செல்வாக்கின் தாக்கத்துக்கு முத ஆட்பட்ட முதல் மாகாணமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா அதிகமான சீர்திருத்த கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிருக்கு, வெளியே வந்திருக்கு. எப்படின்னா பார்த்தீங்கன்னா சீர்திருத்த இயக்கங்களும் அதே மாதிரி வங்காளத்தில் தான் அதிகமாக எழுச்சி பெற்றிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள் அந்த வங்காளத்தை பொறுத்தளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிருக்கு. நோட் பண்ணிங்க, ஆங்கிலேய செல்வாக்கின் தாக்கத்திற்கு ஆட்பட்ட முதல் மாகாணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வங்காளம். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். செகண்ட் கொஸ்டின், ராஜாராம் மோகன் ராய் இவற்றுள் எந்த மொழியில் உரையாடக்கூடியவர் ஆவார்? எப்படின்னு பாருங்கள், ராஜாராம் மோகன் ராய் பார்த்தீங்கன்னா இவற்றில் எந்த மொழியில் உரையாடக்கூடியவர் ஆவார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், லத்தீன், சமஸ்கிருதம், பாரசீகம், ஹிந்தி. லத்தீன், சமஸ்கிருதம், பாரசீகம், ஹிந்தி அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C and B, option B and C தான். சமஸ்கிருதம் மற்றும் வங்கா பாரசீகம் இந்த ரெண்டு மொழியிலையும் பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் பார்த்தீங்கன்னா உரையாடக்கூடியவர். ஓகே, இந்த ராஜாராம் மோகன் ராய் அப்படின்றவர் யாரும் பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் யார் பார்த்தீங்கன்னா இந்த ராஜாராம் மோகன் ராய். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டில். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டில் பிரம்ம சமாஜத்தை நிறுவனர் யார் பார்த்தீங்கன்னா இந்த ராஜாராம் மோகன் ராய். இவர் தான் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் மற்றும் பாரசீக மொழியில் புலமை பெற்றிருந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா இந்த மொழியில் உரையாடக்கூடியவர். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். தேர்ட் கொஸ்டின், பிரம்ம சமாஜத்தின் கிளைகள் மொத்தம் எத்தனை இருந்தது? ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜம் நிறுவப்பட்டிருக்கும். அது யார் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய். இந்த பிரம்ம சமாஜத்தின் கிளைகள் மொத்தம் எத்தனை இருந்தது அப்படின்னு தான் கேள்வி. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜத்தின் கிளைகள் மொத்தம் இருந்தது எத்தனை இருந்தது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன் பாருங்கள், ஐம்பது கிளைகள், ஐம்பத்தி இரண்டு கிளைகள், ஐம்பத்தி நான்கு கிளைகள், ஐம்பத்தி ஆறு கிளைகள். ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்கு கிளைகள். ஆப்ஷன் சி தான் கரெக்ட்.
மொத்தம் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்கு கிளைகள் இருந்தது. ஓகே, இந்த கிளைகள் பார்த்திங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி நான்கு கிளைகள். அதில் பார்த்திங்கன்னா வங்காளத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா ஐம்பது கிளைகள் இருக்கும். எப்படின்னா பார்த்திங்கன்னா வங்காளத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா ஐம்பது கிளைகள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வடமேற்கு மாகாணத்தில் பார்த்திங்கன்னா இரண்டு கிளைகள் இருக்கும். வடமேற்கு மாகாணத்தில் இரண்டு கிளைகள், பஞ்சாபில் ஒரு கிளை இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு கிளை. மொத்தம் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்கு கிளைகள் பார்த்திங்கன்னா பிரம்ம சமாஜத்தின் கிளைகளாக இருந்திருக்கு. மொத்தம் ஐம்பத்தி நான்கு கிளைகள் நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பேருனா நாலாவது கொஸ்டின், எவை சமபந்தி விருந்து போன்ற சீர்திருத்த பணியில் அதிக கவனம் செலுத்தியது? கீழே கொடுத்துருக்கிறதுல எது சமபந்தி விருந்து போன்ற சீர்திருத்த பணியில் அதிக கவனம் செலுத்தியது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன். ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிரார்த்தனை சமாஜம். இந்த பிரார்த்தனை சமாஜம் தான் பார்த்தீங்கன்னா சமபந்தி இதில் பார்த்தீங்கன்னா விருந்தில் பார்த்தீங்கன்னா முக்கிய கவனம் அதிகமாக செலுத்தினது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மோஸ் இந்த பிரார்த்தனை சமாஜம் தான். ஓகே, இந்த பிரார்த்தனை சமாஜம் எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தாலும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் நிறுவப்பட்டதான் இந்த பிரார்த்தனை சமாஜம். யார் நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா ஆத்மராம் பாண்டுரங். ஆத்மராம் பாண்டுரங் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா நிறுவியிருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு ஆத்மராம் பாண்டுரங்ன்றவர் இந்த பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியிருப்பார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபில், நோட் பண்ணி சாரி பம்பாயில். ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, ஒவ்வொன்றும் தெரிஞ்சிருக்கணும். பிரம்ம சமாஜம் யார் நிறுவனம், ஆரிய சமாஜத்தை யார் நிறுவனம், ராமகிருஷ்ண மிஷன் யார் நிறுவனம் அப்படின்ட்டு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பெறலாம். ஐந்தாவது கொஸ்டின், சுத்தி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது ஆகும்? எப்படின்னு பாருங்கள். சுத்தி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது இயக் தொடங்கப்பட்ட இயக்கமாகும் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன் பாருங்கள். ஆத்மராம் பாண்டுரங், ராஜா ராம்மோகன் ராய், பண்டித ராமாபாய், தயானந்த சரஸ்வதி. எப்படின்னு பாருங்கள். சுத்தி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி. ஆப்ஷன் டி தயானந்த சரஸ்வதி தான் பார்த்தீங்கன்னா சுத்தி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இந்த இயக்கம் எதுக்காக முக்கியமாக ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்துக்கள்லேருந்து வேறு மதத்துக்கு மாறினவங்களை ஹிந்துக்களாகவே திருப்படி மாற்றணும் அப்படின்னு சொன்ன அப்படின்ற ஆரம்பிச்சது தான் பார்த்திங்கன்னா இந்த இயக்கம் சுத்தி இயக்கம். ஓகே, இது பார்த்திங்கன்னா ஒரு மீட்டெடுப்பு இயக்கமாகவே பார்த்திங்கன்னா கருதப்படுது. இந்த இயக்கம் பார்த்திங்கன்னா ஆரிய சமாஜம்ன்ற இயக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மீட்டெடுப்பு இயக்கமாகவே கருதப்படுது. இந்த சுத்தி இயக்கம் பார்த்திங்கன்னா ஆரிய சமாஜம் அந்த இயக்கம் தான் பார்த்திங்கன்னா இந்த சுத்தி இயக்கத்தை நடத்துவாங்க இந்த பண்டித தயானந்த சரஸ்வதி. ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பேரலாம். ஆறாவது கொஸ்டின், நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என்று கருதப்படுவர் யார்? எப்படின்னு பாருங்கள். நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என்று கருதப்படுவார் குறிப்பிடப்படுவர் யார் அப்படின்றத கேள்வி. ஆப்ஷன் பாருங்கள். ஆத்மராம் பாண்டுரங், ராஜாராம் மோகன் ராய், விவேகானந்தர், தயானந்த சரஸ்வதி. எப்படின்னு பாருங்கள். நவீன இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்ற குறிப்பிடப்படுவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். விவேகானந்தர் தான் பார்த்தீங்கன்னா நவீன இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னு அழைக்கப்படுவார். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னு கேட்டால் ராஜா ராம்மோகன் ராய். எப்படின்னு பாருங்கள். நவீன இந்தியாவின் விடிவெள்ளினா விவேகானந்தர். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னு கேட்டால் ராஜா ராம்மோகன் ராய். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா நவீன இந்தியாவின் விடிவெள்ளினா நம்ம விவேகானந்தர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னு கேட்டால் ராஜா ராம்மோகன் ராய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு கேட்டாலும் ராஜா ராம்மோகன் ராய் தான். இந்தியாவின் மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு கேட்டாலும் ராஜா ராம்மோகன் ராய் தான். நோட் பண்ணிக்கிங்க, ஒவ்வொன்றும் ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின் எப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மறுமலர்ச்சியின் தந்தை எப்படின்னு பாருங்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இப்போனா நார்மலாக இந்தியாவின் மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு கேட்டால் ராஜாராம் மோகன் ராய். அதே மாதிரி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு கேட்டால் தயானந்த சரஸ்வதி, சுவாமி தயானந்த சரஸ்வதி. நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டது, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் ஏழாவது கொஸ்டின், சத்திய சோதக் சமாஜத்தை நிறுவியவர் யார்? எப்படின்னு பாருங்கள். சத்திய சோதக் சமாஜத்தை நிறுவியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பண்டித ராமாபாய், மிர்சா குலாம், ஸ்ரீ நாராயணகுரு, ஜோதிபாய் பூலே. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜோதிபாய் பூலே தான் பார்த்தீங்கன்னா சத்திய சோதக் சபா சமாஜம் அப்படின்ற சமாஜத்தை நிறுவியிருப்பார். நோட் பண்ணிங்க. சத்திய சோதக் சமாஜம் அப்படின்ற சமாஜத்தை நிறுவனர் யார் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிபாய் பூலே. எப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எழுபத்தி மூணில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சத்திய சோதக் சமாஜம் அப்படின்ற சமாஜத்தை நிறுவியிருப்பார். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில். நோட் பண்ணிங்க. யார் பார்த்தீங்கன்னா ஜோதிபாய் பூலே. ஓகே, எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பம்பாயில். ஓகே, பூனேயில். ஓகே, அடுத்து எயித்து கொஸ்டின், ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலன யோகம் என்ற அமைப்பை எந்த ஆண்டு ஸ்ரீ நாராயணகுரு தொடங்கினார்? ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலன யோகம் என்ற அமைப்பை எந்த ஆண்டு ஸ்ரீ நாராயணகுரு தொடங்கினார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலன யோகம் அப்படின்ற அமைப்பை பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு ஸ்ரீ நாராயணகுரு தொடங்கினார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலன யோகம் அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்கியிருப்பார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில். வருஷம் நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த இது பார்த்தீங்கன்னா எங்கே முக்கியமாக சென்டராக இது பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா கேரளாவை மையமாக கொண்டு இந்த இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்காங்க. கேரளாவை மையமாக கொண்டு இந்த அமைப்பு தொடங்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கிங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவை மையமாக கொண்டு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருலாம். ஒன்பதாவது கொஸ்டின், இந்த கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இது கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தவறானவற்றை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்து தவறானவற்றை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா தப்பு அப்படி தப்பாக கொடுத்துருப்பாங்க, பொறுத்துக்க மாதிரி தான். ஓகே, அலிகார் இயக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கொடுத்துருக்காங்க. அகமதியா இயக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போது, தேவபந்தி இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு, சிங் சபா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. ஓகே, ஆன்சர் பார்த்தோன்னா இதில் எது தவறான இணை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தியோபந்த் இயக்கம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறில் தான் பார்த்தீங்கன்னா இந்த தியோபந்த் இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கும். நோட் பண்ணிங்க. யார் ஸ்டார்ட் பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது காசிம் நாதோ நானோதவி எப்படின்னு பாருங்க. முகமது காசிம் நானோதவி, ரஷீத் அகமத் அப்படின்ற இருவரும் தான் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா முக்கிய தலைவர்களாக இருந்து இந்த இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ யார் யாரும் பாருங்க, முகமது காசிம் நானோதவி அண்டு ரசீம் அகமது கங்கோரி அப்படின்ற ஒரு. ஓகே, நோட் பண்ணிங்க. யார் பார்த்தீங்கன்னா தியோபந்தி இயக்கத்தை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, பத்தாவது கொஸ்டின், அலிகார் இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டதாகும்? அலிகார் இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். மிர்சா குலாம், பண்டித ராமாபாய், சையம் சையத் அகமது கான், ஸ்ரீ நாராயணகுரு. ஓகே, யார் யாரும் பாருங்கள். மிர்சா குலாம், பண்டித ராமாபாய், சையத் அகமது கான், ஸ்ரீ நாராயண குரு. அலிகர் இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா சையத் அகமது கான். சையத் அகமது கான் தான் பார்த்தீங்கன்னா இந்த அலிகர் இயக்கத்தை தொடங்கியிருப்பார். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா அலிகர் இயக்கத்தை தொடங்கியிருப்பார். நோட் பண்ணிங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஓகே, அலிகர் இயக்கம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பதினோராவது கொஸ்டின். ஒவ்வொரு இயக்கமும் பார்த்தீங்கன்னா எப்போ தொடங்கப்பட்டது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமானவர் யார், யார் தொடங்கினா அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஓகே, அது பார்த்திங்கன்னா அந்த இயக்கம் பார்த்திங்கன்னா எந்த கருத்தை முன்வைத்தது அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஓகே, பதினோராவது கொஸ்டின், எந்த ஆண்டு சையத் அகமது கான் ஆங்கிலேய கிளை கீழே கல்வி மாநாட்டை தொடங்கினார்? எப்படின்னு பாருங்க, எந்த ஆண்டு சையத் அகமது கான் ஆங்கிலேய கீழே கல்வி மாநாட்டை தொடங்கினார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு, ஆயிரத்தி எட்நூற்றி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணா. ஓகே, ஆன்சர் பார்த்தா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறில் தான் பார்த்தீங்கன்னா சையத் அகமது கான் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய கீழே கல்வி மாநாட்டை தொடங்கியிருப்பார். ஆங்கிலோ ஓரியன்டல் எஜுகேஷன் கான்ஃபரன்ஸ் அப்படின்ற ஒரு இதை பார்த்தீங்கன்னா மாநாட்டை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணவர் யார் யார் தொடங்கினார் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறில் சையத் அகமது கான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த சையத் அகமது கான் தான் பார்த்தீங்கன்னா அலிகர் இயக்கத்தை தொடங்கியிருப்பார். ஓகே, பன்னெண்டாவது கொஸ்டின், ஆதி திராவிடர்களை உண்மையான பௌத்தர்கள் என்ற வாதிட்டவர் யார்? எப்படின்னு பாருங்க, ஆதி திராவிடர்களை உண்மையான பௌத்தர்கள் என வாதிட்டவர் யார்? ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ராமலிங்க அடிகளார், சிங்காரவேலர், லட்சுமி நரசு, அயோத்திதாசர். எப்படின்னு பாருங்கள், ஆதி திராவிடர்களை இன் உண்மையான பௌத்தர்கள் என்று வாதிட்டவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். அயோத்திதாசர் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர்களை உண்மையான பௌத்தர்கள் என்றும் வேத பிராமணியத்தை எதிர்த்ததன் விளைவாக எதிர்த்ததன் விளைவாக அவர்கள் தீண்டத்தகாதவர்களாக ஆக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லியிருப்பார். எப்படின்னு பாருங்க, ஆதி திராவிடர்கள் தான் ஆதி திராவிடர்கள் தான் பார்த்தீங்கன்னா உண்மையான பௌத்தர்கள் என்றும் வேத பிராமணியத்தை எதிர்த்ததன் விளைவாக அவர்கள் தீண்டத்தகாதவர்களாக ஆக்கப்பட்டனர் என்று வாதிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். நோட் பண்ணிங்க, அந்த கூற்று ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பதிமூணாவது கொஸ்டின், கதைகள் மற்றும் வியக்கத்தக்க உவமைகள் மூலம் தனது கருத்துக்களை விளக்கினார் யார்? தனது கருத்துக்களை விளக்கினார். கதைகள் மற்றும் வியக்கத்தக்க உவமைகள் மூலம் டேஸ் தனது கருத்துக்களை விளக்கினார் அப்படின்றதான் கேள்வி. யாருன்னு கேட்டிருக்காங்க. தேவேந்திரநாத் தாகூர், ராமலிங்க அடிகளார், சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் பார்த்தீங்கன்னா கதைகள் மற்றும் வியக்கத்தக்க உவமைகள் மூலம் தனது கருத்துக்களை விளக்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவர் பார்த்தீங்கன்னா படிப்பறிவு இல்லையானாலும் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா ஒரு தியாகியாக தான் வாழ்ந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் பிறந்தவர். கல்கத்தாவுக்கு அருகில் உள்ள தட்சிணேஸ்வரம் அப்படின்ற இதில் பார்த்தீங்கன்னா கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை பூசாரி தான் பார்த்தீங்கன்னா இவர். ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள் என்பதாகும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன ஒரு முக்கியமான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள். எப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லா மத கருத்துக்களும் பார்த்தீங்கன்னா ஒரே இலக்கை தான் சொல்லுது. ஆனால் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எல்லா மதங்களும் தனித்தனியாக சொல்கிறதுனால பல்வேறு பாதைகளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இலக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று தான், ஆனால் பார்த்தீங்கன்னா பாதைகள் வெவ்வேறு பாதை அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். நோட் பண்ணிங்க, வார்த்தை ரொம்ப முக்கியம். அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள். எப்படின்னா பார்த்தீங்கன்னா டார்கெட் ஒரே தான், ஆனால் பார்த்தீங்கன்னா பாதைகள் வே தனித்தனியான வேலை இருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இல அந்த இலக்கை பார்த்தீங்கன்னா கொண்டு இலக்குக்கு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பதினாலாவது கொஸ்டின். பிரம்ம ஞான சபை எங்கு நிறுவப்பட்டது? பிரம்ம ஞான சபை எங்கு நிறுவப்பட்டது ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், India, America, France, England. Okay, answer பார்த்தாங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. பிரம்ம ஞான சபை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஸ்டார்ட் பண்ணதான் அந்த பிரம்ம ஞான சபை. யாருன்னு பார்த்தீங்கன்னா பிளவாட்ஸ்கி அம்மையாரும் கர்னல் ஆட்காட் அப்படின்ற ரெண்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மஞான சபையை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் இங்கே எங்கே அமெரிக்காவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் சென்னையில் அடையாருக்கு மாற்றிருப்பாங்க. தன்னோட அந்த ஹெட் குவார்ட்டர்ஸை அடையாருக்கு மாற்றிருப்பாங்க. எங்கேன்னு பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் அதோட ஹெட் குவார்ட்டர்ஸை சென்னைக்கு அடையாறில் மாற்றிருப்பாங்க. நோட் பண்ணிங்க, எந்த வருஷம்? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எண்பத்தி ரெண்டு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினஞ்சாவது கொஸ்டின். தமிழ்நாட்டின் பிரம்ம சாரி தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜத்தின் ஆதரவாளராக திகழ்ந்தவர் யார்? எப்படின்னு பாருங்கள், தமிழ்நாட்டின் பிரம்ம சமாஜத்தின் ஆதரவாளராக ஆதரவாளராக திகழ்ந்தவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ராமலிங்க அடிகள், அயோத்திதாசர், தேவேந்திரநாத் தாகூர், காசி விஸ்வநாத முதலியார். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாத முதலியார் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிரம்மஞான சபை சமாஜத்தின் ஆதரவாளர் ஆதரவாளராக திகழ்ந்தவர் ஆவார். ஓகே, ஒரு முக்கியமான ஆதரவாளராக திகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். இவர் பார்த்தீங்கன்னா பிரம்ம சாம் சமாஜத்தின் கருத்துக்களை பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜ நாடகம் அப்படின்ற தலைப்பில் பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். எப்படின்னு பாருங்கள், பிரம்ம சமாஜ நாடகம் அப்படின்ற தலைப்பில் ஒரு அவங்க அந்த சமாஜத்தோட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா ஒரு நாடகமாக எழுதியிருப்பார். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா தத்துவ போதினி அப்படின்ற இதழை தொடங்கியிருப்பார். எப்படின்னு பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு வருஷம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் தத்துவ போதினி அப்படின்ற ஒரு இதழை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே ஓகே இது வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சு கொஸ்டின் சொல்லியிருப்போம். பதினஞ்சு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன லெசன் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா நவீனத்தை நோக்கி, லெவன்த்து ஸ்டாண்டர்ட் நவீனத்தை நோக்கி அப்படின்ற லெசன் தான் பார்த்துருக்கோம். ஓகே, இது வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரியில் நம்ம சிலபஸில் இருக்க ஹிஸ்ட்ரி டாபிக் கீழே கேட்கப்பட்ட முக்கியமான லெசன்ஸ்லேருந்து நம்ம முக்கியமான லெசன்ஸ் இல்லை, நம்ம ஹிஸ்ட்ரி சிலபஸில் இருக்க ஒவ்வொரு லெசனாக பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் நம்ம கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இதுக்கான பிளேலிஸ்ட் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் இதுக்குன்னு தனியாக பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி டெஸ்ட் பேட்ச்னே பார்த்தீங்கன்னா தனியாக தனியாக ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ லெசன்ஸாக கொடுத்துட்ருக்கோம். இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய லெசன்ஸ் கொடுத்தாச்சு. அந்த லெசன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன் தான் கொடுத்துருக்கோம். இந்த இது பார்த்தாவே பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் இருக்க எல்லா லெசன் பார்த்தீங்கன்னா கவர் ஆகிடும். இந்த நம்ம பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுற லெசன்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா பார்த்தாவே நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்பிஎஸ்சி ஹிஸ்ட்ரி டாபிக் கீழே இருக்க எல்லா லெசனும் பார்த்தீங்கன்னா கவர் ஆகிடும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.